கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களுக்கே இந்த நிலை என்ற தலைப்பில் நம்ம பேச போகிறோம். கடந்த 5 ஆண்டு வருஷங்களாக கும்பராசி அன்பர்கள் பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். ஏழரை தொடங்குறது நாள்லேருந்தே அவங்களுடைய துன்பங்களுக்கு அளவே கிடையாது. எது செய்தாலும் இழுபறி, எது தொட்டாலும் நஷ்டம், எங்கு சென்றாலும் அசிங்கம் அவமானம், சம்பந்தமில்லாத பிரச்சனைகள், உடல் உபாதைகள், தொழிலில் பயங்கரமான நஷ்டங்கள், பண கஷ்டங்கள், பணத்துக்காக பயங்கரமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகள், சொத்துகள் இழக்கக்கூடிய சம்பவங்கள் ஏராளமாக நடந்தது. ஜென்மச்சனி காலத்தில் உடல் படுத்ததென்றால் ஆச்சரியம் இல்லை. பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவித்து கொண்ட சனி பகவானுடைய ஜென்மஸ்தானமாக இருக்கின்ற, அதாவது ஜென்மராசியாக இருந்த கும்பராசி மிகுந்த துன்பங்களை துயரங்களை கொடுத்திருக்குதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆக சனி பகவான் பொறுத்தவரை ஏழரை சனி என்பது நமக்கு பாட்டங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்காக வரக்கூடிய ஒரு திவ்யானுபவம்னே சொல்லலாம். கஷ்டங்கள் இருந்த போதிலும் நீங்கள் எது வஞ்சனா, எது நல்லது, எது கெட்டது, எது செய்யணும், எது செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு செய்யக்கூடாது, யாருன்னு நம்ப வேண்டும், எந்த அளவுக்கு நம்ப வேண்டும், அண்ணா தம்பிகள், சொந்தம் பந்தங்கள் அனைத்தும் ஒரு காட்சியாக நம்ம கண்ணு முன்னே நிறுத்தி காட்டக்கூடிய ஒரு ஆற்றல் சனி பகவானுக்கு உண்டு. அதனால தான் உழைப்புக்கேற்ற கிரகம் அது, உயர்வு தரக்கூடிய கிரகம். சனி போலே கொடுப்பார் இல்லை, தடுப்பார் இல்லை. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்ற கருத்து அதுதான். காரணம் என்றால் சனி பகவான் அத்தகையான ஒரு நீதி நேர்மையாக மூலத்திரிகோண வீடாக கும்பத்தில் நிற்கும் போது ஜென்மசனியாக பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவித்தார்கள். இந்த 2.5 ஆண்டு காலமாக அவங்க பட்ட கஷ்டங்களுக்கு அளவே கிடையாது. எல்லா வகையான அவ்வப்போது சில நன்மைகள் நமக்கு கண்ணுக்கு தெரிந்தாலும் துன்ப துயரங்களையே ஆட்டி படைத்ததுன்றதுல மாற்று கருத்தில்லை. ஆக அந்த சனி பகவான் இப்போ நமக்கு கோச்சார ரீதியாக ரெண்டாம் வீட்டுக்கு, கும்பராசி நம்மளுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு செல்கிறார். அதாவது குடும்ப சனியாக செல்கிறார். ஆக விரைய சனி காலம் முடிந்து விட்டது, ஜென்ம சனி காலம் முடிந்து விட்டது. விரைய சனி காலத்தில் பயங்கரமான விரயங்களை தந்தார். ஜென்ம சனி காலத்தில் உடல் ரீதியான பாதிப்புகள், மருத்துவ செலவுகள், பல பிரச்சனைகள், நம்ம அதாவது குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை இழப்பு, ரத்த சம்பந்தங்களை இழப்பு, இந்த மாதிரி பல விதமான துக்க செய்திகளை நிச்சயமாக கொடுத்துருக்கிறான்றதுல மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு ரெண்டாம் பாவத்தில் சனி பகவான் வரும்போது, குரு பகவான் வீட்டில் வரும்போது அது ஒரு மகத்தான் நன்மை தரக்கூடியதாக அமைந்துவிடும் கன்னிராசி அன்பர்களுக்கு. காரணம் என்றால் 2 11 கூடியவனாக குரு பகவான் வருகிறார். ஆக குரு பகவான் தனக்காரகனாக இருக்கிறதுனால கும்பராசி நம்மளுக்கு அவர் பாவியாக இருந்தாலும் கூட 2, 11 கூடிய ஆதிபத்தியங்கள் சிறப்பு என்பது என்றென்றும் பிரகாசமானதாக இருக்கும். காரணம், தன லாபாதிபதிகளாக வர்றதுனால ஜாதகத்தில் குரு பலமாக இருக்க வேண்டும் என்றது ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. அடுத்து நமக்கு குரு பயிற்சி எடுத்துக்கொண்டால் 2025, 2026, 2027 சனி பகவான் 2ஆம் பாவத்தில் தனஸ்தானத்தில் வருகிறார். ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு சனி பரிவர்த்தனமாக இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய யோகம் செய்ய அதில் மாற்று கருத்து இல்லை. பட் எப்படி இருந்தாலும் 2ஆம் வீட்டில் சனி பகவானுக்கு உகந்த இடம் இல்லை. பட் இருந்தாலும் குரு இடத்துல இருக்கிறதுனால தான் நமக்கு தொந்தரவு பண்ணாது. கும்பராசி நம்மளுக்கு 2, 11 கூடியவனாக சனி குரு பகவானோட ஆதிபத்திய சிறப்புகள் இருக்கிறது நிச்சயமான நன்மை உண்டு. ஒரு புறம் சனி பகவான் ராசிநாதன் உங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் நல்ல இடத்துல உட்கார்ந்த பட்சத்தில் மிகப்பெரிய நன்மைகள் உறுதியாக கொடுப்பான். ஏன்னா லக்னாதிபதி கெடக்கூடாது, ராசியாதிபதி கெடக்கூடாது இல்லையா? ஆக அது ஒரு சிறப்பான யோகத்தை அள்ளி தருகிறது. அடுத்து ராசிக்கு வந்து நமக்கு 4ஆம் பாவத்தில் நின்ற குரு பகவான் இப்போ 5ஆம் இடத்துக்கு வருகிறார் கோச்சார ரீதி. அதாவது மே 15ஆம் தேதி குரு பயிற்சி காலத்தில் குரு பகவான் 4ல் வந்து ஸ்தான பலம் அவ்வளோ விசேஷம் கிடையாது. இருந்தாலும் 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது என்பது மிக விசேஷமான நன்மை நமக்கு அள்ளித்தரும். 5ல் இருக்கின்றபடியே உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கிறார், உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். இது ரெண்டு வந்து கும்பராசனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை அள்ளித்தரத்துல மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் இல்லை, உங்க ராசியும் பார்க்கிறார். ஆக என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும், எங்கே சென்றாலும், என்னதான் குழப்பங்கள் இருந்தாலும், ஏழரை சனி தொடங்குறதுலேருந்து பயங்கரமான ஸ்ட்ரகுலு, பயங்கரமான லாஸு, பயங்கரமான ஒரு கஷ்டங்கள், ஒரு பயங்கரமான டிலேஸ் அண்ட் டிசப்பாயின்மெண்ட்ஸ் அதிகமாக சந்தித்து வந்த கும்பராசன்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக கிடைக்கும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா குரு பகவான் 5ல் இருக்கும்போது சுபக்கிரகமாக விசேஷமான நன்மை, புதன் வீட்டில் அவர் இருக்கிறதுனால தான் நன்மை அதிகமாக செய்வார். அது மட்டுமில்லை, அவர் பார்க்கின்ற இடங்கள் சுபிக்ஷங்களை அள்ளி தருவார். பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால எதிர்பாராத பாக்கியங்களை, தனபாக்கியங்களை கொட்டும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து சிறப்பை செய்வார். பூர்வீக சொத்துல பாக பிரிவினை பிரித்து கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சம்பந்தமாக தாயோட தந்தையோட உறவுகள் வந்து மிகுந்த நன்மை அள்ளி தருவார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு லாபஸ்தானத்தை பார்க்கறது பல வழிகளிலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு மிகப்பெரிய லாபத்தை அள்ளி தருவார். ஆக மார்ச்சுக்கு பிறகு நமக்கு வருகின்ற குடும்ப சனி காலகட்டம், அடுத்து வருகின்ற 2.5 ஆண்டு காலம் நமக்கு வந்து குடும்ப சனியில் நமக்கு வந்து நிச்சயமான பாதிப்புகளை கொடுக்காதுன்றது உறுதியான உண்மை. ஆக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமாக பார்த்தாலும் மிகப்பெரிய நன்மை உண்டாகும். 11ஐ பார்க்கறதுனால, ராசியும் பார்க்கறதுனால இந்த உடல் ரீதியான உபாதைகள், மருத்துவ செலவுகள், சம்பந்தம் இல்லாத நோய் நொடிகள், சம்பந்தம் இல்லாத மருத்துவ செலவுகள் முற்றிலும் கட்டுக்குள்ள வரும். ராசியை பார்க்கும்போது ராசி வந்து வலிமையை அடைகிறது, மிகுந்த நன்மைகள் அள்ளித்தரும். ஆக ஜென்மத்தில் ராகு வருகிறது, 7ல கேது வருகிறது. இந்த குடும்பஸ்தானத்தில் பயங்கரமான குழப்பங்கள் உண்டு பண்ணும். காரணம், ராகு கேதுகளை கோச்சார ரீதியாக வரும்போது ராகு கேத்துக்கள் எப்படி இருந்தாலும் சர்ப்பதோஷத்துக்கு ஆளாகக்கூடிய மிகுந்த ஒரு சர்ப்பதோஷத்துக்கு ஆளாக்கப்படக்கூடிய ராசி கும்பராசி சிம்மராசி வர்றதுனால மிகுந்த பாதிப்புகள் ஏற்படும். ஆக திருமண வாழ்க்கையில் பயங்கரமான பிரச்சனைகள், சம்பந்தம் இல்லாத மூணாவது நபரால் பிரச்சனைகள், அல்லது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத சூழ்நிலைகள், அல்லது புரிதல் இல்லாத ஒரு அவல் நிலைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆக மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த மூணு வகையில், அதாவது சனி பகவான் ரெண்டாம் பாவத்தில் நின்று தன்னுடைய ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வீட்டையும் பலமாக பார்க்கிறார். ஸோ மிகுந்த நன்மைகள் நிச்சயமாக அவர் தருவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆக சனி பகவான் கும்பத்தில் நின்று சூரியத்தை வீட்டுன்னு பார்க்கறதுனால தான் குழப்பங்கள் ஏற்படும். ஆக ராகு கேத்துக்கள் இருக்கிறது ஏற்கனவே. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் இடத்துல நின்று அங்கேருந்து ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார் அவர். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து இருந்தபடி நமக்கு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறதால் எதிர்பாராத லாபங்களை பல வழிகளில் தேடி வரும் என்றது உண்மையான உறுதியான விஷயமாகிறது. ஆக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமான நன்மைகள் உண்டு. எது பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ஜென்மச்சனி காலம் முழுமையாக நமக்கு ஏராளமான வேதனைகளை தந்திருக்கிறது. இதுலேருந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு மகத்தான நன்மை தரக்கூடியதாக அமைந்துவிடும், ஒரு வெளிச்சத்தை காட்டக்கூடிய நாளாக அமைந்துவிடும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக சனி பகவான் வந்து இப்போ கும்பத்தில் நிற்கும் போது அவர் வந்து நமக்கு மகத்தான ஒரு நன்மை செய்யக்கூடிய நிலை என்பது கும்பம் மூல திரிகோண வீடு சனி பகவானுக்கு பரமேஸ்வர லக்னம்னு சொல்லக்கூடியது, சிவபெருமானுடைய லக்னம் அது. ஆக நிறைய கஷ்டங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். அவ்வளவு போராட்டங்களை சந்திக்க வேண்டியது என்பது நம்ம பெருமையாக சிவபெருமானுடைய லக்னம்னு சொன்னாலும் கூட அங்கே எண்ணற்ற சனி ஈஸ்வரனை போல நம்ம கஷ்டப்பட வேண்டியதுன்றது ஒரு கருத்து இருக்கிறது. ரெண்டுல சனி பகவான் வரும்போது குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வீடுல நல்ல ஒரு பக்தி யோகத்தை தருகிறது. குரு வீட்டில் சனி வரும்போது உள்ளுணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிலை, ஆன்மீக சிந்தனைகள், ஆழமான ஆன்மீக கருத்துக்களை கொண்டவனாக வருகிறான். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு சனி வந்து பரிவர்த்தனை இருந்தால் இது மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளித் தருகிறது, தனயோகத்தை அள்ளித் தருகிறது. மூணாம் வீட்டில் சனி பகவான் வந்து நீச்சம் அடைகிறார். முயற்சிகளை முற்றிலும் தோல்வி தழுவுகிறது. எங்கு சென்றாலும் தேவையில்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள், வாழ்க்கையை போராட்டமாக மாறிவிடுகிறது. நாலாம் வீட்டில் சனி பகவான் வரும்போது கேந்திரத்தில் நாலாம் வீடு சனி பகவான் நல்லதுன்னு நினைச்சாலும் பாவக்கிரகத்துக்கு தாயாருக்கு பீடை உண்டாக்கிக்கிறது, வண்டி வாகனாதிகள் மூலமாக விரை செலவுகளை கொடுக்கறது, பல பிரச்சனைகள் உண்டாக்கிறது. ஐந்தாம் பாவத்தில் சனி பகவான் வந்தாலும் கூட நமக்கு வந்து சிறப்பான நன்மை தரக்கூடியதாக இருந்தாலும் பிள்ளைகள் வழியே நமக்கு தாமதத்தை ஏற்படுத்துகிறது. பிள்ளைகள் வழியே பல பிரச்சனைகளை உருவாக்கியது. ஏற்கனவே புதன் வீடு புத்திரபலம் இல்லாத வீடு, அந்த வீட்டில் சனி பகவான் வரும்போது தொந்தரவு கொடுக்கிறது. புத்திர விஷயத்தில் பயங்கரமான குழப்பங்கள், குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்படுத்துகிறது. ஆறாம் பாவத்தில் சனி பகவான் வரும்போது ராசிநாதனம் மறையிறது அவ்வளோ சிறப்பில்லை.
இருந்தாலும் பகை வீட்டில் இருக்கிறதுனால நோய் நொடிகள் மூலமாக ஆஸ்பத்திரி செலவு, பயங்கரமான பிரச்சனைகள், வெளிநாடு செல்லுதல், வெளிநாட்டில் பயங்கரமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை, ரோகஸ்தானமாக இருக்கிறதுனால பல தேவையற்ற நோய்கள், வாழ்க்கையில் பல கசப்பான அனுபவங்கள் அள்ளித்தருகிறது. ஏழாம் வீடு சூரிய பகவான் வீடு பகையாக வருகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, நீ பெருசா நான் பெருசான்ற கருத்து மோதல்லையே வாழ்க்கையை நிச்சயம் கரடுமுரடாக மாறி வாழ்க்கை பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அஷ்டமத்தில் சனி பகவான் வர்றது நல்லதில்லை. ராசிநாதன் மறையக்கூடாது. எங்கு சென்றாலும் தேவையற்ற பிரச்சனைகள், குடும்பங்களை விட்டு ஊரை விட்டு வெளியே ஏற வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அல்லது அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால நிச்சயமாக சனி தசைகளை ஏற்படும் போது அவருக்கு மரணத்தை கண்டத்தை உண்டாக்கும். பாக்கியத்தில் சனி வர்றது நல்லது, சிறப்பான நன்மை தரும். பாக்கியத்தில் உச்சம் சனி பகவானை பெறுகிறார். நாக தொழில் ரீதியாக மிகப்பெரிய பாக்கியம், தந்தை வழியாக பாரம்பரிய தொழில் எழுந்தும் மிகப்பெரிய நன்மைகள் செய்கிறார். 10ஆம் வீடு சனி பகவான் வரும்போது மிகுந்த நன்மைகள் நாம் எதிர்பார்க்க முடியாது. 10ஆம் வீட்டில் சனி பகவான் வரும்போது அது பகை வீடாக இருக்கிறதுனால பல பிரச்சனைகளை ஏற்படுகிறது. சம்பந்தம் இல்லாத இருந்தாலும் வாழ்க்கையில் நம்ம எது செஞ்சாலும் போராடி போராடி ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. 11ல சனி பகவான் குரு வீட்டுக்கு வரும்போது மிகுந்த நன்மைகள் அள்ளித்தருகிறது. பல வழிகளில் 11 ஏன்னா சனி பகவானுக்கு ஸ்தான பலம் கொண்ட வீடு. 11ஆம் இடம் வரும்போது மிகுந்த யோகத்தை அள்ளித்தருகிறது. 12ஆம் வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது விரயத்தில் சனி பலம் அடைகிறதுனால பல தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கி அது சரராசியாக இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டில் பல கஷ்டங்களை அனுபவித்து அதுக்கப்புறம் வாழ்க்கையில் உயிர்வினை என்பதை இட்டு விடுகிறது. இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது அடுத்து நமக்கு வந்து 3, 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதியாக செவ்வாய் வருகிறார். ஆகிது சிறப்பில்லாத ஆதிபத்தியம் இருந்தாலும் 10ல செவ்வாய் இருக்கும்போது நமக்கு ருச்சிக்கு யோகம் ஏற்படுகிறது. 3ல செவ்வாய் இருக்கும்போது 10ஆம் 7ஆம் 8ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டு பெறுகிறார். ஸோ அதன் மூலமாக அரசாங்கத்தில் அரசுல மிகப்பெரிய பதவிகள் திடீர்னு ஏற்படுகிறது. 4, 9 கூடிய சுக்கிர பகவான் வந்து யோகாதிபதியாக வருகிறான். 4ல் இருக்கும்போது மிகுந்த நன்மை அள்ளித் தருகிறது, மாளவி யோகத்தை தருகிறது கும்பராசி நண்பர்களுக்கு. 9ல பாக்கியத்தில் சுக்கிரன் இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை. அது போலவே சனி சுக்கிரனோடு சேரும்போது ராஜயோகத்தை உருவாக்குகிறது. 5, 8 கூடி புதனாக வருகிறார். பிள்ளைகளால் அத்தனை நன்மைகள் கிடையாது. 8 அஷ்டமாதிபத்தியம் கெட்டது வர்றதுனால பிள்ளைகளை விட்டு விலகக்கூடியது, புத்திர சந்தானம் குறைவு, சில சமயத்தில் புத்திர பாக்கியம் என்பதை கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. 6 கூடி சந்திர பகவான் நமக்கு விசேஷமான நன்மை தராது. 7 கூடிய சூரிய பகவான் பகையாக வருகிறது. ஆக இந்த வகையான ஆதிபத்திய சிறப்புகளை கூட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் 2025, 2026, 2027 மிக சிறப்பானதாக அமையும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. சனி பகவானுக்கு ஒரு சிறப்பான இடமா இல்லாவிட்டாலும் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால தான் மிகுந்த நன்மைகள். 5ல வருகின்ற குருநாதர் வந்து சிறப்பான தன்னுடைய பார்வைகள் மூலமாக விசேஷமான தனலாபத்தை உண்டாக்கக்கூடிய நிலைகள் என்பதை அது மட்டும் இல்லாமல் ராகு கேத்துகள் வர்றதுனால தான் குடும்ப விஷயங்களை மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டியது. லக்னத்தில் ராகு வரும்போது பீடைகள் உண்டாகும், நோய் நொடிகள் உண்டாகும். கும்பராசினோட குடும்ப சனியாக வர்றதுனால குடும்பத்தில் கலகங்கள் உண்டாகும். வாக்கு சனியாக வர்றதுனால வாக்குகள் அடக்கி பேசுவது என்பது நமக்கு நன்மை தரும். ஆக பல வழிகளிலும் ரெண்டு பயிற்சிகள் நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் குரு பகவானுடைய பார்வைகள் உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து ஆறாம் வீட்டில் உச்சமடைகிறார். அங்கிருந்தபடியே நல்ல சிறப்பு பார்வைகள் மூலம் உங்களை அரவணைத்துக் கொள்கிறார். இருந்தாலும் எதிர்வருகின்ற 2.5 ஆண்டு காலம் கும்பராசன்பர்களுக்கு மிகுதியான ஒரு ஜாகிரத்தோடு செயல்பட்டால் பெரிய தீங்குகள் இல்லாவிட்டாலும் நமக்கு மகத்தான யோகங்களை தரக்கூடிய நிலை என்பதை காணப்படுகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஆக 3 நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டால் நம்ம வந்து அவிட்டத்தில் பிறந்த 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயோட நட்சத்திரத்தமாக இருக்கிறதுனால செவ்வாயினோட ஆதிபத்தியம் கொண்ட 3 10 கூடியவனாக, ஒன்று முயற்சி ஸ்தானம், ஒன்று 10ஆம் வீடு கேந்திரஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கின்ற பட்சத்தில் நமக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை 10ஆம் வீட்டினை பார்க்கிறார். இதன் மூலமாக அரசாங்க உத்தியோகம், அரசாங்க சார்ந்த தொழில்களில் மிகப்பெரிய ஒரு மருத்துவத்துறைகளாகட்டும், இன்ஜினியரிங் சம்பந்தமான தொழில்களில், அல்லது நீதிபதிகளாக, அல்லது போலீஸ் துறை, அல்லது இராணுவத்துறை போன்ற முப்படை, அதாவது முப்படைகளில் வந்து வேலைகளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், அதாவது யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸஸ்ன்னு சொல்லக்கூடிய தொழிலை மிகுந்த நன்மை தரக்கூடியதாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திகழ்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பூமி சம்பந்தமான தொழில், யந்திர சம்பந்தமான தொழில், மிஷினரி சம்பந்தமான தொழில், இன்ஜினியரிங் சம்பந்தமான தொழில், கட்டுமான சம்பந்தமான தொழில் உள்ளவங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை அள்ளித்தருகிறது. மற்றும் வந்து சதயத்தில் பிறந்தவர்களுக்கு ராகுனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால ராகு பகவான் வந்து நமக்கு ரெண்டாம் ராசிலேயே வர்றதுனால சனி பகவானுக்கு ராகு அப்பானவனாக இருக்கிறதுனால நிச்சயமாக மிகுந்த நன்மை. மருத்துவ சம்பந்தமான தொழில்கள், அது இரும்பு சம்பந்தமான தொழில்கள் மிகப்பெரிய யோகம். வெளிநாட்டுக்கு சென்று அந்நிய நாடுகளில் வந்து மிகுந்த ஒரு செல்வ வளங்களை பெறத்துக்கு உண்டாகின வழி என்பது நமக்கு வந்து சதயத்தில் பிறந்தவர்களுக்கு குரு காட்டுகிறது. அது போலவே போராட்டத்தில் பிறந்த குரு பகவானோட நட்சத்திரம் 2 11 கூடியவனாக குரு பகவான் ஆதிபத்திய சிறப்புகளை பெறுகிறான். நிச்சயமாக ஒரு ஜாதகனுக்கு வந்து தனயோகம் தரக்கூடிய நிலைகள் இந்த 2 11 கூடிய குரு பகவானால கும்பராசனங்களுக்கு மிகுந்த யோகம். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு பலமாக இருந்த பட்சத்தில் நிச்சயமாக தனயோகம் பெறுவார். தனயோகம் பெறதுக்குண்டாகின ஒரு அமைப்பு என்பது 2 11 எளிதான அமைப்பு. சிம்மலக்கணத்துக்கு 2 11 கூடிய புதன் இருக்கிறது போலே கும்பராசிக்கு 2 11 கூடிய குரு வருகிறார். இவர் ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்தாவே மிகப்பெரிய ஒரு செல்வ வளம் தனயோகம் தரக்கூடிய நிலை என்பது, தனலாபாதிகளை கரெக்டாக இருக்கக்கூடிய நிலை. ஆக போராட்டத்தில் பிறந்தவர்கள் இந்த 2 11 கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை கொண்டதுனால எங்கிருந்த போதிலும் அவங்க மிகுந்த செல்வத்தை நல்ல அடைவார்கள் என்றது உறுதியான உண்மையாகிறது. அவங்க செய்யும் தொழில் என்றென்றும் லாபங்களை வரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2025, 2026, 2027 மிகுந்த நன்மை பயக்கதாக அமையும் என்றதில் மாற்று கருத்தில்லை. ஆக குடும்ப சனி காலத்தில் அதிகமான பேச்சுக்களை ஈகோ ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் விட்டு கொடுக்கறது என்பது சிறப்பானதாகும். கும்பராசி அன்பர்கள் குடத்திலிட்டு தீபம் போல பிரகாசிப்பார்கள். மிகுதியானவர்கள், அன்பானவர்கள். என்றென்றும் கும்பம் என்பது வணக்கத்துக்குரிய பொருளாக மரியாதைக்குரியவர்களாக சமுதாயத்தில் இருப்பார்கள். அப்படின்னு சொல்லி நம்ம பரம சாதுவுகளாக எடுத்துக்கொள்ள முடியாத காரணம் என்றால் ராசினுடைய சனி பகவான் வந்து தீயக்கோள், நல்லது கெட்டது கலந்த ஒரு கலவை அது. ஆக அதுக்கேற்றபடி அதே போலவே கும்பராசிக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பு என்ன என்றால் இந்த ராசியில் எதுவும் உச்சம் பெறுவதில்லை, எந்த கிரகம் நீச்சம் பெறுவதில்லை. ஆக எல்லா இடத்துலும் அவங்க எல்லோரும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நல்ல சனி பகவானுடைய பகல் வீடு ஈரக்காற்று உடையது. ஈரக்காற்று என்று சொன்னால் அது வந்து ஒரு நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு சுழற்சி கூடையது. அதாவது ஒரு புயல் காற்று போலே, புயல் என்ன சுழற்சி கூடையது, எந்த நேரம் எப்படியானாலும் மாறக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டு விடுகிறது. ஆக கும்பராசியில் பிறந்தவர்கள் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் ஜென்ம சனி விடுதலை ஆகிறதுனால, குடும்ப சனிக்கு வர்றதுனால தான் மிகுந்த நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. என்றென்றும் நன்மைகளோடு சந்தோஷமாக வாழ்வீர். சுகி பவ.